ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நீங்க பார்த்து கொண்டிருப்பது சாட் பாக்ஸ் நிகழ்ச்சி. மறுபடியும் இந்த நிகழ்ச்சிக்குள்ள நான் இன்று நாளில் வந்திருக்கிறேன். அது ஒரு சர்ப்ரைஸ். அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் கூட நேற்றைய நாளில் கொடுத்த சர்ப்ரைஸ் அது அப்படியே இன்றைய நாளையும் வந்து கண்டினியூ ஆக போகுது. யாரு அப்படின்னு சொன்னா Vaaheesan மறுபடியும் எங்களோட வந்து இணைஞ்சிருக்கிறார். வணக்கம் Vaaheesan.
வணக்கம்.
ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் எல்லாருக்கும். நல்லா இருக்கிறேன்.
சரி, இன்றைய நாளில் நாங்கள் நிறைய விஷயம் பற்றி நாங்கள் பேச போகிறோம். நேற்றைய நாளில் டென்டெக்ஸினுடைய ப்ரொமோஷன் பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அதை தாண்டி அந்த ப்ரொமோஷன் ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்குது. அதில் நம்மளுடைய நேர்கள் என்னென்னலாம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளை நாங்கள் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துவோம். நீங்கள் அதாவது நீங்கள் அந்த ப்ரொமோஷன் பாடல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறீங்க. எனவே அதுக்கு உங்க உங்களுடைய ரசிகர்கள், ஆதவன் தொலைக்காட்சியினுடைய நேர்கள், உல எல்லா இடங்களையும் வந்து இருக்கிறவங்க எல்லாம் தங்களுக்குரிய பெனிஃபிட் நிறைய போட்டிகள் எல்லாம் இருக்கு. அதுல வந்து வெற்றி பெற வேணுமா இருந்தால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் இன்றைய நாளில் நாங்கள் பகிர்ந்து கொள்ள ரெடியா இருக்கிறோம். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் Vaaheesan கிட்ட அவருடைய மியூசிக் ஜேர்னி பற்றி நிறைய விஷயம் நாங்கள் பேச போறோம். என்ன மியூசிக் எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ எனக்கு மியூசிக் என்றால் ஒரு உயிர்னு சொல்லலாம்.
ஓகே,
இதே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னம் எனக்கு இசைத்துறை பிடிக்காது.
பிடிக்காது. ஆச்சரியமா இருக்கு. என்ன காரணம்?
ஏன்னு சொன்னால் எனக்கு அதிகம் வந்து கலைத்துறைகளில் ஆர்வம் இருந்தது. ஆனால் நான் மிருதங்கம், அதை த அதை தவிர எப்படி சொல்கிறது, கவிதை எழுதுறது, ஸோ அதுகளில் தான் அதிகம் நாட்டம் இருந்தது.
ஆ ஓகே
பாடல்கள் எல்லாம் கேட்குறேன் இல்லை.
ஓகே,
இசைத்துறையில் பெரிய விருப்பமே இருக்கையில்லை ஆரம்ப காலத்தில்.
விருப்பம். ஓகே,
ஆனால் என்னுடைய வரிகளை வெளியில் சொல்லணும் என்றால் எனக்கு இருந்த ஆயுதம் இசை.
ம், இசை.
அதால் நான் கட்டாயப்படுத்தி செய்ய விரும்பி இன்றைக்கு அதுதான் என்ற என்ன என்னுடைய வாழ்க்கையை அதுவாக மாறி இவ்வளோ தூரம் ஒரு பெயரை புகழை தந்து இவ்வளவு பேர் இவ்வளோ பேருக்கு மத்தியில் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குது என்றால் அது இசைத்துறை தான்.
ம், ஓகே ஓகே
அப்போ இப்போ எப்படி என்றால் இப்போ என் உயிருக்கு சமன் அந்த இசை.
ஓகே ஓகே. அதன் மூலமாக நிறைய விஷயங்களை வந்து சம்பாதிச்சிருக்கிறீங்க. இன்னும் நிறைய தூரங்களை வந்து கடக்க வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.
நன்றி.
இந்த ரப் இசை, அதாவது சொல்லிசை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான அது அது அதன் மூலமாக வந்து நாங்கள் விதம் விதமான பாணியில விதம் விதமான விஷயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வரலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க.
எப்படி என்றால் அதான் சொல்றேன், எனக்கு பாட தெரியாது.
ஓகே, பாட தெரியாது தெரியாது.
அதாவது மெலோடி சாங்ஸ் வந்து பாட தெரியாது. இப்போ தான் சும்மா ட்ரை பண்ணுறேன்.
ஓகே
அப்போ ஆனால் நான் கவிதை நல்லா எழுதுவேன். அப்போ கவிதையில் எழுதிக்கல அதை எப்படி ஈஸியாக சொல்லலாம் என்றால் ரேப் பண்ணுறதுக்கு வந்து சொல்லி செய்யன்றதுக்கு வந்து ஒரு ஒரு வரையறை இல்லை, இப்படித்தான் இது பண்ணணும்ன்ட்டு.
ஓகே, ஆமாம் ஆமாம்.
ச கதைக்கிற மாதிரியும் செய்யலாம், பாடலாம். அப்போ எனக்கு வந்து இந்த ஒரு ஒரு அணி சேர்த்து எழுத தெரிஞ்சிருந்தது ஒரு ஒரு ரைமிங்கில்.
ஆ. ஓகே.
ஸோ அதை நான் சரியாக கொண்டு வர்றதுக்கு சொல்லி செய்யன்றது வந்து ஒரு சரியான ஒரு வேயாக இருந்தது.
ஓகே.
அப்போ அதால் மெலோடி ட்ராக்குகளை நான் சூஸ் பண்ணாமல் டைரெக்டாக ரேப்புக்குள்ளேயே போவோம்னு செஞ்சேன்.
ம்.
அதுக்கு பிறகு ஆடியன்ஸ் எல்லா தரப்பான ஆடியன்ஸும் தேவை என்றதுக்காக நான் பாடல்களோட அமைப்புகளை மாற்ற வலிக்கிட்டேன்.
ம். மாத்துனது. ஓகே.
அதுக்கு பிறகு தான் இப்போ ஒரு சில பாடலில் நான் ஸ்டார்ட் பண்ணிக்கல. இப்போது ரீசெண்டாக இப்போ திரும்ப பொண்ணு சிரிச்சா வைரலாக இருக்குது. அதுல எல்லாம் பொண்ணு சிரிச்சா சில்லற கலகல, கண்ணு அடிச்சா கங்கன கன கன, அவ முறைச்சா கூட என்ன கூற, கள்ளி கனகா கண்ணுக்கு என்ன வீல, ஐ ஐ பத்ரகாளியோ நீ என்ன சுத்துற லேடியோ அடி லண்டன் வெள்ள, அதை அப்படியே ரேப் மாதிரி மாற்றுவேன். போயிட்டு புறடி வெக்கத்தில முத்தழகு நீ சிரிக்க, முக்குத்தி முத்தழகில் மூச்சடக்கி நான் தவிக்க, தன போயிட்டு பிறகு கள்ளி கண்ணாக்கா கருத்தை போட்டு அல்லாக்கா அப்படி போகும்.
ம்.
ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்ய வலிக்கணும். என்றால் இப்போ இருக்க ஆடியன்ஸ் எல்லா தரப்பான ஆட்களுக்கும் போய் சேரணுமன்றதுக்காண்டி அதுக்கு பிறகு தான் மெலோடியை கொண்டு வந்து வலிக்கிறேன்.
ம்.
அதுக்கு முன்னம் நான் சொல்லி செய்ய தேர்ந்ததுக்கு ரீசனே எனக்கு ஈஸி கொண்டு போய் சேர்க்கிறதுக்காண்டின்றதுக்காக.
ஈஸி. ம். ஆ பொதுவா வந்து ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அ இலங்கைய பொறுத்தவரைக்கும் அல்லது இலங்கையினுடைய சினிமா துறைய பொறுத்தவரைக்கும், அ அதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். ஆனா, அத வந்து நாம சரியான முறையில வந்து கொண்டு போறதுக்கு நிறைய பக்கபலம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்காது. ஆ இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில வந்து ஒரு சினிமாவ வந்து எடுக்கிறது அப்படின்னு சொன்னா, நிறைய பட்ஜெட் வந்து தேவைப்படும். ஆ ஸ்டார் காஸ்டிங்ன்றது ஒரு பெரிய அளவில வந்து தேவைப்படும். புரொடக்ஷன்ன்றது ஒரு பெரிய அளவில வந்து யோசிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாரியான பக்கபலம் வந்து இருக்காது. ஆனா, நீங்க சூஸ் பண்ணியிருக்கிற இந்த விஷயம் இருக்குதானே. ஸோ இந்த பக்கத்துக்குள்ளால போனா என்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எப்ப வந்துச்சு?
இப்போ நான் வந்து பயோமெடிக்கல் சயின்ஸ் டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் வந்து அம்மா கட்டாயப்படுத்தி படிக்கணுமன்றதில் குறியாக இருந்தவா.
ஓகே. ம்.
நானும் அதை சரி ஓகே அதை எனக்கு தெரியும், அதை எப்படியும் கைவிடாது, கல்வின்றது எல்லாருக்குமே மிக முக்கியமான எஜுகேஷன்ன்றது. ஸோ அதை நான் கைவிடக்கூடாதுன்றதுக்காண்டி படிச்சுருந்தேன். நான் படிச்சுட்டு இருந்து போட்டு தான் பாடு பாட்டை வந்து ஓகே படிச்சோன்று கேட்கலையே பாட்டையும் கண்டினியூவாக செஞ்சு நான் அப்பைக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொன்னால் வீட்டில் இருந்த பெரிய சவால், இவர் இதால் இதில் போய் ஏர்ன் பண்ணுவாரா, இல்லை இதில் இவருக்கு ஒரு நல்ல ஒரு நிலையான பெயர் கிடைக்குமா என்றது ஒரு பெரிய கொஷனாக இருந்தது.
ம். ம்.
அப்போ நான் அதை அது பெரிய சேலஞ்ச், இல்லை என்னால் முடியுமென்று சாதிச்சு காட்டணுமென்ற ஒரு பெரிய சேலஞ்சில் ஓடிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு இதுக்குள்ள ஓடைக்குள்ளே இருந்த மிகப்பெரிய பிரச்சனை எப்படின்னா பொருளாதார ரீதியாக வந்து எங்களுக்கு எனக்கு நீட்ஸ் இருந்தது. ஒரு ஷூட் பண்ணுறோம்டா சரி, அதோட நாங்கள் உண்மையை ஒத்து இப்போ நாங்கள் வந்து தென் இப்போ தென்னிந்திய படங்களோடையோ தென்னிந்திய படைப்புகளோட போட்டி போடுறதுக்கோ அல்லது அதோட கம்பேரிசன் பண்ணுறதுக்கோ வந்து எங்களால் முடியாது. என்ன ரீசன் என்றால் நாங்கள் தெரியாமையே ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் பின்னுக்கு இருக்கிறோம் டெக்னாலஜியாக. என்ன ரீசன் டெக்னாலஜி மீன் லைக் இந்த இப்போ இப்போ சொல்கிறேன், இப்போ தான் எங்களுக்கு கேமரா யூனிட்ஸ்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக கிடைக்குது. இதுக்கு முன்னம் வந்து உங்களுக்கு தெரியும் யுத்த காலங்கள் எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரு ரீசனால் நாங்கள் கொஞ்சம் பின்னடைவு போயிருந்தாங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஒரு ஆல்பம் சாங்கோ இப்போ ஒரு ட்ராக்கோ வந்து அந்த குவாலிட்டிக்கு செய்யக்கூடியதாக இருக்குது. இதே ஒரு முழுநீள திரைப்படம்னு சொல்ல வரைக்கும் அதை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்வெஸ்டர்ஸ் இல்லை. ஸோ இப்போ எல்லாமே மாறுது. இப்போ அந்த நம் நம்பிக்கையான இன்வெஸ்டர்ஸ் வேறு இனம் என்னால் எங்களோட பிள்ளைகள் செய்வாங்க, எங்களோட பிள்ளைகளால் ஒரு விஷயம் செய்ய முடியுமன்றதை ப்ரூஃப் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அந்த ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்கள்ல எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருந்தது. ஏன்னா நான் பாடல் செய்யல வந்து இங்கே பாடல்கள் செஞ்சு கொண்டு தான் இருந்தவ. ஆனால் நான் எப்படி யோசனா இது உலகத்தரத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் இந்த பாடல்களுக்கு, உலகத்துக்கு எல்லா தமிழர்களும் கேட்கணுமென்ற ஒரு ஒரு பெரிய நோக்கம் என்ற மனசில் இருந்தது. ஓகே, அதை எப்படி கொண்டே சேர்க்கணுமென்ட்டு. அது உண்மையை சொல்ல போனால் திறமை எங்கண்ட நான் வேலை செஞ்சது என்றதெல்லாம் நான் ரெண்டாவது தான் பார்ப்பேன். முதலாவதாக நான் யோசிக்கிறது என்னோட டைமிங், நல்ல ஒரு டைமிங் ஒன்று எனக்கு அமைஞ்சிருந்தது. அதோட ஒரு லக்குன்னு சொல்லலாம். உண்மையாக சொல்ல போனால் கடவுள் ஏதோ சம்திங் யோசிச்சிருக்காங்க, இல்லை இவனுக்கு இப்படி ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கணுமென்ட்டு. அவரோட என்னுடைய நண்பர்கள், எனக்கு இந்த பின்னணியாக இருந்த நண்பர்கள், அதால தான் இவ்வளவு தூரம் ஃபோர்வர்ட் ஆக வேண்டியிருந்தது.
ம்.
இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி சீ இப்போ இங்கே வந்து ஒரு படைப்பு செய்கிறண்டா இவ்வளோ கோர்ஸ் முடியுது, இவ்வளவு செலவு வருது, இதெல்லாம் எங்கே செஞ்சாலுமே இதே விஷயம் தான் நடக்க போகுது. ஆனால் என்ன செய்கிறோன்றதான் விஷயம், என்ன கண்டென்ட், அதில் என்ன இருக்குது, எப்படி போய் சேருது, அதோட என்டர்டைன்மெண்ட் பர்பஸாக செய்கிற எல்லா விஷயமுமே மேக்ஸிமம் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி நாங்கள் பண்ணுற எஃபோர்ட் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு தேவையானதுக்கு தான் எஃபோர்ட் பண்ணணும். இப்போ ஓவர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதாலும் அது சரியாக ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ என்னுடைய பாணியில் இப்போ இங்கே வ வளர்கிற இண்டஸ்ட்ரி வந்து எதிர்காலத்தில் ஒரு பெரிய பூம் ஆகக்கூடிய அளவான இண்டஸ்ட்ரி வந்து இப்போ ஒரு ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன், என்னுடைய கருத்து.
ஓகே. இப்போ Vaaheesan அப்படின்னு சொன்னாலே சொல் இசைக்கு பிரபல்யமானவர் அப்படின்னு சொல்லி இப்போ இலங்கையில் நாங்கள் உங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் நீங்கள் சொல் இசை ரேப் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்ல ஒரு அழகான தமிழில் நீங்கள் சொல்ல வர்ற விஷயங்களில் தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரி வந்து கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இதில் வந்துச்சு.
இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நான் செந்தமிழில் ரேப் பண்ணினேன். பண்ணிக்கல ஒரு கான்சர்ட் நான் அப்போ ஸ்டார்டிங் தெரியும், அப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நான் ரேப் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு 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 பாட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு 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 ஈவெண்ட் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீம் வந்து என்னோட கதைக்கு நான் கோஆர்டினேட் பண்ணி, அப்போ நான் ஓகே அந்த ஈவெண்ட்டில் நான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன்ட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நான் அப்போ கேட்டேன்னா, நான் எப்போ வாரது கான்சர்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறேன், இந்த தமிழில் பாடுறதெல்லாம் கேட்க மாட்டாங்களாப்பா, நீ என்ன விளையாடுறியோன்ட்டு எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு.
ஓகே. ஓகே.
ஏனென்றால் நான் நினைச்சேன் ஓகே என்ன கான்சர்ட் கூப்பிட போய் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அப்போ அப்போக்கு நினைச்சேன் நான் எப்படி என்றால், என்ன இந்த தமிழ் இந்த தமிழில் பாடுறத ஒருத்தன் கேட்க மாட்டேன், நம்ம ஊருக்குள்ள மட்டும்தான் கேட்பினமன்றது என்ன இது இல்லை, இந்த தமிழெல்லாம் நான் பாட்டு பாடுவேன் எப்போவும், இதை நான் கேட்க வைப்பேன் எல்லாரையும் என்றது அந்தண்டு நான் டிசைட் பண்ணினேன்.
ம். ஓகே. கிட்டத்தட்ட அது எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி நடந்தது?
இது நடந்த ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷம் மூன்று மூன்றரை வருஷம் வைங்களேன் நடந்தது.
மூன்றரை வருஷம். ஓகே.
அதே ஆள் நான் ஜுவன் சார் கான்சர்ட்டில் பெர்ஃபார்ம் பண்ணுறேன், மேலே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு கீழே வரைக்கல. அதுக்கு முன்னமே எனக்கு ஒரு கோல் அடிச்சுட்டு சொன்னார், டே இங்கே ஃபுல்லாக உன் பாட்டு தாண்டா கேட்டு எல்லாரும் வைப் பண்ணுறாங்க. நான் அப்போ தெரியாமல் சொன்னால் உன் தமிழுக்காக தான் இவங்க எல்லாரும் ஃபேன் உண்டு.
ம்.
அப்போ நான் ஒன்றுமே மாறு திரும்ப மறு லைக் இப்படி சொன்னீங்களான்ட்டுலாம் ஒன்றும் கதைக்கெல்லாம் பேசாம அப்படி இருந்துட்டேன். அதுக்கப்புறம் ஜோன்ஸ் அந்த கான்சர்ட்டில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு கீழே வரைக்கல ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு சொன்னார், நீ நீ ஜெயிக்க இல்லை, உன் தமிழ் உன்னை ஜெயிக்க வச்சுட்டு.
ஓகே.
அவர் தான் சொன்னவர் இந்த தமிழை ஒருத்தரும் கேட்க மாட்டாங்களான்ட்டு.
கேட்க மாட்டேன்.
ஸோ அதால் எனக்கு நான் வின் பண்ணதில்லை, எனக்கு சரியான ஹாப்பி. ஓகே, இந்த தமிழ்ன்ற விஷயத்தில் நாங்கள் முன்னிறுத்தி நிற்கிறது ஒரு பெரிய அடையாளம், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்றதில் ஒரு பெரிய சந்தோஷம். இந்த தமிழை வந்து நான் கைவிட மாட்டேன் எப்போவுமே. இப்போ நான் படம் செய்ய படம் ஹீரோ சைன் பண்ணிருக்கேன் இந்தியாவில். படத்தில் வந்து உண்மையாகவே டப்பிங் வந்து முற்று முழுதாக அது ஒரு சினிமா பாணிலான் இருக்கும். அது ஒரு பெரிய சேலஞ்ச் எனக்கு. ஏன்னா நான் வந்து பியூர் யாழ்ப்பாண ஸ்லாங்கில் இந்திய இல இள தமிழில் தான் கதைப்பேன்.
ஓகே. யாழ்ப்பாண தமிழ். ம்.
அப்போ எனக்கு அது ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது. பட் அதுவும் ட்ரை பண்ணணும்.
Vaaheesan கூட நாங்கள் நிறைய இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பேச போகிறோம். அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தணும். Vaaheesan வந்து கூட இருக்கிறபடியால் டண்டெக்ஷனுடைய ப்ரமோஷன், சரியா? Vaaheesan வந்து டண்டெக்ஷனுடைய டண்டஃபுக்காக வந்து உருவாக்கப்பட்டிருந்த ஒரு பாடல் ப்ரமோஷன் வந்து அப்படியே வந்து போய் கொண்டிருக்குது. சோஷியல் மீடியாவில் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். Vaaheesan தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அதை விட ஆதவன் தொலைக்காட்சியினுடைய அத்தனை சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து அது அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிக்டாக்ல வந்து நாங்கள் வந்து அப்லோட் செய்திருக்கிறோம். இதை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ரீக்ரியேட் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். மாலைதீவு போகிறதுக்கான இரண்டு விமான டிக்கெட்டுகள் உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குது. அதையும் தாண்டி ஐந்து பேருக்கு நிறைய பரிசுகள் வந்து தரப்போகிறோம். அதை விட ஜூன் மாதம் ஆறாம் தேதி தக் லைஃப் திரைப்படம் வந்து வெளியாக போகுது. அந்த தக் லைஃப் திரைப்படத்தினுடைய ப்ரீமியர் ஷோ வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இரண்டு டிக்கெட் வந்து ரெடியாக இருக்குது. அதையும் தாண்டி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து டின்னர் ஒன்று எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பும் நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், ஆதவன் தொலைக்காட்சியில் வந்து ஆதவன் தொலைக்காட்சியினுடைய டிக்டாக்ல டென்டெக்ஸினுடைய ப்ரொமோஷன் சாங்ஸ் வந்து நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து ரீக்ரியேட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், வெற்றியாளராக மாறலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறோம். அப்படிதானே Vaaheesan?
ஓம், இந்த விஷயத்தில் யாரும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதோட இதே நிகழ்ச்சியில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இப்போ என் பாட்டை பார்த்து வாங்க.
Okay, bye, tata.